தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்க. இப்ப இந்த பதிவுல நாம தனுசு ராசிக்கு வந்து இந்த மார்கழி மாதம், மார்கழி மாதம்னா உங்களுக்கு டிசம்பர் 17ல இருந்து ஜனவரி 14 வரைக்கும் வரும். இந்த காலகட்டத்துல என்னென்ன நல்ல மாற்றங்கள், திருப்பங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது, கிரகங்களினுடைய நகர்வுகள் எதை சொல்லுது, எதை காட்டுது அப்படிங்கறத தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோங்க. முதல்ல இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதம், நான் மாதங்களிலே மார்கழியாக இருப்பேன்னு சொல்றாரு நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா. அவ்வளவு தூரம் இந்த மாதத்துக்கு வந்து ரொம்பவும் ஒரு சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்னா, 12 ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் தான் பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டாள். ஆண்டாள் வந்து ஒரு பெண்ணாக இருந்ததுனால அவளுடைய பக்தியையும் அவளுடைய அன்பையும் அவள் காதலாக கண்ணனுக்கு வந்து அர்ப்பணம் செய்கிறாள். இந்த மார்கழி மாதம் முழுக்க கண்ணனை அடைய வேண்டும் என்று அவள் வந்து ஒரு நோன்பு இருக்கிறார். அதனால கன்னி பெண்கள் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்துல எழுந்து அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் என்பது ரொம்பவே அதிகம். அதே போல பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த மாதம் முழுக்கவே காலையில எழுந்து நீங்க குளிச்சுட்டு வாசல்ல வந்து தெளிச்சு கோலம் போட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு, வாசல் படியில ஒரு விளக்கு நீங்க வைக்கணும் இந்த மாதம் முழுக்க. இதை செய்வதன் மூலமாக போன ஜென்மத்தில் உள்ள பாவங்கள் வந்து விலகுது, உங்களுடைய கர்ம வினை வந்து நீங்குகிறது. அதனாலதான் இந்த மார்கழி மாதம் முழுக்கவே வழிபாட்டுக்கான ஒரு மாதம் தான். அதனாலதான் நம்ம வந்து இந்த மாதத்துல எந்த ஒரு சுப நிகழ்வுகளும் வீட்டுல செய்யறதில்லை, முழுக்க முழுக்க இறை வழிபாடு தான் செய்யறோம். இந்த மாதம் முழுக்க நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தை பிறக்கும் பொழுது வழி பிறக்கிறது. அதனாலதான் இந்த மாதம் முழுக்க நம்ம வந்து இறைவனை வழிபாடு செய்யலாம். இந்த மாதமே ஒரு விரதத்திற்கான ஒரு மாதம் தான். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி, சிவபெருமானினுடைய ஆருத்ரா தரிசனம், அதே போல சபரிமலைக்கு வந்து மாலை போடுறவங்க எல்லாம் இந்த மார்கழி மாதத்துலதான் போடுறாங்க. இந்த மார்கழி மாதமே ஒரு சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்துல வந்து நாமும் வந்து வழிபாடு செஞ்சு நம்ம வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய கர்மாக்களையும் நம்முடைய கர்ம வினைகளையும் நம்ம வந்து போக்கிக் கொள்ளலாங்க. தனுசு ராசிக்கு உங்களுக்கு வந்து ஆகாத கிரகம் எது, அதாவது உங்களுக்கு ஒரு அவயோக கிரகம் எது உங்களுடைய ராசிக்கு, இது வந்து தனுசு லக்கணத்துக்கும் பொருந்தும் இது. அப்ப வந்து உங்களுக்கு அவயோக கிரகம் வந்து யாருன்னா ஆறுக்குடைய சுக்கிரன் தான். ஆறுக்குடைய சுக்கிரன் தான் உங்களுக்கு ஆறாம் பாவகம் என்பது என்னன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அதனால சுக்கிர தசை வருது அப்படின்னாலே இந்த தனுசு லக்கணம், தனுசு ராசின்னா அவங்க வந்து ஒரு ஒண்ணு கடனை கொடுப்பாரு, இல்ல நோயை கொடுப்பாரு, அப்படி இல்லைன்னா நிறைய அசிங்கம், அவமானம், கேவலம். அவர் சுக்கிரனாகவே இருக்கிறாரு. அப்ப வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையே நிறைய கருத்து வேற்றுமைகள், இல்லைன்னா வாழ்க்கை துணையை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும் அந்த சுக்கிர மகாதசை நடக்கும் பொழுது. சுக்கிர மகாதசை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 வருடம் இருக்கும். அப்ப வந்து அது எந்த வயதுல வருது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு அந்த கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். அது வந்து முதல் பகுதி வந்து உங்களுக்கு சுக்கிரன் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் பாவகத்திற்கு அதிபதியாக வருவார். அப்ப இந்த 20 வருடமும் கஷ்டமா இருக்கும்னு சொல்ல முடியாது. முதல் 10 வருடம் கஷ்டமா இருக்கும், இல்லைன்னா அடுத்த 10 வருடம் கஷ்டமா இருக்கும். அது உங்களுடைய பேர்த் சார்ட்ல எந்த பாவகம் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அப்ப வந்து முதல்ல ஒரு 10 வருடம் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காரு அப்படின்னா அப்புறம் அடுத்த 10 வருடம் ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இல்ல முதல் 10 வருடத்துல உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதை செய்யறாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அந்த அதிர்ஷ்டத்தை எல்லாம் அவரே பறிச்சுக்கிடுவாரு அடுத்த 10 வருஷத்துல. அந்த மாதிரி இருக்கும். சுக்கிர புத்தி நடக்கும் போது கூட அது கொஞ்சம் அதனுடைய எஃபெக்டை காட்டும் உங்களுக்கு. இப்ப வந்து உங்களுடைய பேர்த் சார்ட்ல உங்களுக்கு தெரியும் எப்ப சுக்கிரதசை வருது, எப்ப சுக்கிரதசை வந்துச்சு. பாஸ்ட்னா உங்களுக்கு ரொம்ப உங்களால வந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். என்ன நம்ம நான் சொல்றது வந்து எவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதம் சூரியன் உங்கள் ராசியில தான் வந்து இருப்பாரு. தனுர் மாதம் தான் இது, அது உங்களுடைய மாதம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம் தனுசு ராசிக்கு. அதாவது சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இருப்பாரு. கூடவே இருக்கிறது யாருன்னா புத பகவான் ஏற்கனவே கூடவே இருப்பாரு. செவ்வாயும் இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் 11ஆம் தேதி அவர் செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்துடுறாரு. ராசியில பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் இந்த 3 கிரகங்கள். குறிப்பாக உங்களுக்கு வந்து சூரியன் 9 குடையவராக இருப்பாரு, புதன் 10 குடைவர். 9 10 குடையவர்கள் இணைவு. தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுடைய ராசியிலேயே அப்பா சூப்பரா இருக்கும். அதாவது தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகுது. ஒரு வேலையில இருக்கீங்கன்னா கடந்த மாதத்துல ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப இருந்திருக்கும் தனுசு ராசிக்கு. அந்த ஒர்க் ப்ரெஷர் எல்லாம் இப்பதான் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்க வந்து எவ்வளவு ஒர்க் பண்ணீங்களோ அந்த அங்க உங்களுடைய ஒர்க்குக்கு உங்களுடைய திறமைக்கு ஒரு பாராட்டு கிடைக்குது, ஒரு ரிசல்ட்னா இந்த மாதம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப வந்து ஒரு வேலையில வந்து ஒரு முதன்மையா இருக்கீங்க. அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் என்றாலே என்னன்னா அந்த 9 குடைய பாக்கியாதிபதி 10 குடைய தொழில்காரங்க 2 பேரும் இணையனால தொழில் ரீதியான பாக்கியங்கள், தொழில் ரீதியான அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப வந்து உங்களுடைய திறமைக்கு வந்து மேலதிகாரிகள் பாராட்டுறாங்க, ஒரு பெரிய அளவுல ஒரு பாராட்டு கிடைக்குது.
அப்ப வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இப்ப வந்து உங்களுக்கு வந்து சூரியன் புதனாகவே வர்றாரு. தனுசு ராசிக்கு வந்து அந்த தர்ம கர்மாதிபதிகள் வந்து சூரியன் புதனாகவே இருக்கிறதுனால ஒரு அறிவு வந்து ஒரு சிறப்பான ஒரு அறிவு கூர்மை இருக்கும். இந்த மாதத்துல புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிறது. அப்ப வந்து அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டம். இப்ப வந்து அரசு துறையில வேலை பார்க்கறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய திறமையை மதிச்சு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு நல்ல ஒரு பொறுப்பை கொடுக்காங்க உங்ககிட்ட. நீங்கள் அரசியல்வாதியா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்குது, உங்களுடைய திறமைக்கு கிடைத்த பரிசாக தான் இருக்கும் அது. அதே போல ஒரு அரசு வேலைக்கு வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ இதுவரைக்கும் பல மாதங்களாக நான் வந்து சரியா வந்து என்னால வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல, என்னால உருப்படியா எழுத முடியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு தேர்வு இருந்ததுன்னா அது கண்டிப்பா கிளிக் ஆகும். அந்த அளவுக்கு அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்களும் ஒரு அதிக அளவு ஒரு நன்மையை அடையக்கூடிய ஒரு நல்ல நேரம். சூரியன் புதன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருப்பதனால ஒரு நல்ல ஒரு போல்டா செயல்படுவீங்க, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் உங்களுக்கு. அப்ப வந்து எதையுமே ஒரு அதிகாரம், ஒரு தோரணை இருக்கும்பாங்களா. அதாவது சூரியன்கிறதுனாலே என்ன, ஒரு எல்லா கிரகத்துக்குமே ஒரு தலைமை கிரகம்னா சூரியன். சூரியன் இல்லாட்டா இந்த உலகமே இயங்காது. அப்ப அந்த சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்ந்து யோகாதிபதி செவ்வாயோட வேற இணையிறாரு. அப்ப வந்து யோகங்களை வந்து நீங்கள் அதிகமாக அனுபவிப்பீங்க தொழில் ரீதியாக. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று கிரகமே உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தை பார்வை செய்வாங்க. அப்ப வந்து திருமண முயற்சிகள், திருமணத்துக்கு ஒரு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம்ல வந்து நீங்கள் ஒரு வரன் பாக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல வரனா, இப்ப வந்து ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண் தான் வேணும், ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துல நல்ல கை நிறைய ஒரு சம்பாதிக்கிற ஒரு மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு காத்திருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அதெல்லாம் உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நனவாகும். அதற்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு ரொம்ப நல்ல நேரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்துல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் டிரான்சிட் இருக்குது. சுக்கிரன் பாத்தீங்கன்னா 11ஆம் பாவகமான லாபஸ்தானத்துல இருந்து அவர் 12ஆம் பாவகத்துக்கு போறாரு. சுக்கிரன் வந்து உங்களை பொறுத்தவரை வந்து ஆறு குடையவர் தான். ஆறு குடையவர் 12ல போய் மறைகிறாரு. அப்ப வந்து உங்க ஒரு சிலருக்கு வந்து அந்த எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து விலகும், எதிரிகள் கொட்டம் அடங்கும். கடன் இருக்குது, அந்த கடனை வந்து உங்களால ஓரளவு ரீபே பண்ண முடியும். அவர் வந்து ஆறு குடையவர் 12ல போகும்போது ஒரு சிலருக்கு வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வரலாம். 6, 12, 8 எல்லாம் வந்து சம்பந்தப்பட்டுச்சுன்னா ஒரு ஏதோ நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, ஒரு விபரீதமா ஒரு நன்மைகள், விபரீதமான ஒரு யோகம் வருவதற்கும் வாய்ப்புகள் என்பது இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகம். சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து தனுசு ராசிக்கு வந்து கெட்டு போயிருந்தா நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் வந்து ஆறு குடையவராக இருக்கிறதுனால அவர் 11 குடைய பாவகத்தையும் அவர் செய்வாரு, அது வேற விஷயம். இப்ப வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் 4 கிரகமே உங்களுக்கு சாதகம். அப்ப வந்து இந்த மாதத்துல தொழில் ரீதியாக நீங்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். வேலைக்காக காத்திருக்கீங்க, ஒரு நல்ல வேலையே இல்லை, நான் வந்து எதிர்பார்க்கிற சேலரி என்கிட்ட இல்ல, வேலை இருக்குது ஆனா எதிர்பார்க்கிற சேலரி என்கிட்ட இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல நீங்க ட்ரை பண்றீங்க, ஒரு இடத்துல போய் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த அந்த அதே நீங்க எதிர்பார்க்கிற அந்த சேலரியோட கை நிறைய சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இப்ப வந்து இருக்கும். அதே போல வியாபாரம் இருக்குது, வியாபாரம் ரொம்ப டல்லா தான் போய்கிட்டு இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சின்னதா ஒரு முதல் போட்டாலும் சரி, அது உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். நீங்க வந்து ஒரு முயற்சி இது வரைக்கும் வந்து என்னுடைய தொழில்ல வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஒரு ரெட்டிப்பான ஒரு ப்ராஃபிட் இந்த மந்த் எண்டுல இருக்கும். மார்கழி மாதம் அப்படின்னா தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பு, தனுசு ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு மாதம். உங்கள் ராசியிலேயே இந்த கிரகங்களினுடைய ஒரு வெற்றி கூட்டணி இருக்குதுனால, அதே போல சூரியன் வந்து இந்த ராசியில இருக்கிறதுனால உஷ்ணம் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் ஒரு சிலருக்கு. அப்ப வந்து நீங்க நல்ல ஒரு குளிர்ச்சியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுக்கணும். சூரியன் அப்படின்னாலே ஒரு ஒரு வெப்பம், அதாவது ஒரு ஒளி, அதிகமான ஒரு ஒளி வந்து உங்க மேல படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை. அதை வந்து உடல் ரீதியாக நீங்க வந்து ஒரு சில இடங்கள்ல நீங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடுவது, ஒரு நாளைக்கு நல்ல 2 தடவை குளிக்கிறது, இந்த மாதிரி உங்களை குளிர்ச்சியா வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சனி, ராகு, கேது, குரு போன்ற அந்த வருட கிரகங்கள்லாம் எந்த சேஞ்சும் இல்லை இந்த மாதத்துல. அப்ப எல்லாரும் அவங்க வந்து அவங்களுடைய வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சனி வந்து எந்த தொந்தரவும் உங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அவர் வந்து 3ஆம் பாவகத்துல உங்களுடைய முயற்சிக்கு பக்கபலமா இருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கிறாரு. நீங்க என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இந்த முயற்சி வந்து பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லணும். சனி அந்த உபஜய ஸ்தானத்துல இருக்குது. அதே போல உதவிகள் கிடைக்கும் நிறைய. நீங்க எங்க எல்லாம் உதவி கேட்க வரணும், உதவி வந்து யார்கிட்ட உதவின்னு போனா கூட அந்த உதவி வந்து உடனே கிடைச்சிரும். அது வந்து நல்லா இருந்தது. சகாயஸ்தானம் அது. அப்ப அந்த சகாயஸ்தானத்துல சனி இருப்பதனால ஒரு நண்பர்கள் ஒரு வட்டாரம் வந்து கொஞ்சம் குறையும், கூடும். சாரி, நண்பர்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நண்பர்கள் கிடைக்காங்க. அப்படி பெரிய அளவுக்கு ஒரு நெட்வொர்க் கிடைக்குது உங்களுக்கு. உங்களுடைய நெட்வொர்க் வந்து அப்படியே விரிவாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அர்த்தம். அப்ப வந்து அந்த அளவுக்கு சனி வந்து உங்களுக்கு ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகத்தான் இப்போதைக்கு அவர் இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது 4, 10 இருக்கிறாங்க. தொழில்ல வந்து இங்க இந்த உங்களுக்கு வந்து நிறைய சேஞ்சு, ஒரு நிறைய மாற்றங்கள் இருக்கும் இந்த டைம்ல. ஒரு சிலர் வந்து வேலையை வந்து வேற வேலைக்கு போறது, வேற வேலையில வந்து இல்லைன்னா லொகேஷன் சேஞ்ச் பண்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றங்கள் இருக்கும் இந்த டைம்ல. ஏன்னா கேது 10ல வந்துட்டார்ல, அப்ப வந்து சில மாற்றங்களை கொடுப்பார். அந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கறது வந்து நீங்க பார்க்கும் பொழுது குரு வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்புலதான் இருக்கிறாரு. அப்ப வந்து உங்களுக்கு 5ஆம் பாவகத்துல இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைப்படியே எல்லாம் இருக்கும். ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் வாங்குதுன்னா அது உங்களுடைய விருப்பப்படியே இருக்கும். உங்களை வலுக்கட்டாயமா உங்களுக்கு பிடிக்காத இடத்துக்குலாம் உங்களை யாரும் டிரான்ஸ்பர் பண்ண போறது இல்லை இந்த டைம்ல. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். அப்ப வந்து உங்களுடைய தொழில இருக்கீங்க, உங்களுடைய தொழில வந்து ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். நீங்க வந்து நீண்ட காலமாக எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அந்த ஆசை நிறைவேறவே இல்லப்பா அப்படின்னா இப்ப வந்து அந்த ஆசைகள்லாம் நிறைவேறும். ஏன்னா வந்து 5ல குரு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து இப்ப வந்து அந்த உங்களுக்கு அப்படியே லம்பா கிடைக்குது. பூர்வ புண்ணியம் இப்பதான் வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். குரு வந்து அந்த 5ஆம் பாவகத்துல இருக்கிறதுனால. அதே போல இந்த மாதம் 12ல சுக்கிரன், அப்ப வந்து விரயஸ்தானத்துல ஒரு சுப கிரகம் இருப்பதனால கொஞ்சம் விரயங்களும் இருக்கத்தான் செய்யும் இந்த மாதத்துல. பொதுவாகவே நீங்க வந்து கொஞ்சம் விரயம் செய்யறவங்க தான். நீங்க வந்து ரொம்பவும் வந்து பணத்தை வந்து பார்த்து பார்த்து சேர்த்து வைக்கிற ஆசாமிலாம் நீங்க கிடையாது. நீங்க கையில பணம் இருக்குதா நல்லா என்ஜாய் பண்ணமா செலவு பண்ணமா அந்த மாதிரி டைப்பு தான் நீங்க. அப்ப இந்த மாதத்துலயும் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய தேவைகள், உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் எல்லாம் நல்ல நீங்கள் வந்து ஒரு மனமும் வந்து எல்லாத்துக்கும் வந்து செலவு பண்ணி அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதாவது சுகத்திற்கு சந்தோஷத்திற்கெல்லாம் செலவு பண்றீங்க. இந்த மாதத்திலையும் அந்த செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அது வந்து ஏன்னா சுக்கிரன் 12 அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை அது வந்து உங்களுக்கு ஒரு சுப விரயமாகத்தான் இருக்கும். அப்ப அந்த சுப விரயமாக இருக்குது அப்படின்னா நீங்க வந்து ஏதாவது ஒரு அசட்டா ஒரு கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளை வாங்குறது, ஒரு வெஹிக்கிள் வாங்குறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு சுப செலவா நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை மாணவர்கள் ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கும் மாணவர்களுக்கு. ஏன்னா வந்து சூரியன் புதன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருப்பதனால உங்களுடைய போக்கஸ், உங்களுடைய கவனம், நீங்க என்ன பிளான் பண்றீங்க, ஃபியூச்சர் பற்றி ஒரு பிளானு, இந்த மாதத்துல நீங்க என்னெல்லாம் டிசைட் பண்ணிருக்கீங்க எல்லாமே அப்படியே பக்காவா இருக்கும் இந்த மாதத்துல. ஏன்னா மாணவர்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபியூச்சருக்கு அது பெர்ஃபெக்டா பொருந்தி வரும். அப்ப இந்த மாதத்துல நீங்க என்ன ஒரு முடிவுனாலும் எடுக்கலாம். இந்த மாதத்துல நீங்க வந்து நெக்ஸ்ட் என்ன படிக்கணும், எந்த காலேஜுக்கு போகணும், என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் நீங்க இந்த மாதம் டிசைட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்பெல்லாம் வந்து படிக்கணும்னா வந்து அந்த மாதத்துல மே ஜூன்ல தான் அப்பம்லாம் வந்து நம்ம என்ன படிக்க போறோம்லாம் டிசைட் பண்ணணும். இப்பெல்லாம் 6 மாதத்துக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாலே டிசைட் பண்ணணும். அப்பனாதான் உங்களுக்கு அங்கெல்லாம் சீட்டு கிடைக்கும். நீங்க படிக்க எந்த யூனிவர்சிட்டியில வந்து உங்களுக்கு தேவையோ அந்த யூனிவர்சிட்டிக்கு போக முடியும். அப்போ இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டைம் மாணவ மணிகளுக்கு. சரி, தனுசு ராசி பெண்கள் எப்படி இருக்க போறீங்க இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசி பெண்களுக்கும் இந்த மாதத்துல வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது. கிட்டத்தட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு விலகிட்டு ஒரு நல்ல கையில நல்ல சம்பாத்தியம், நல்ல வீடு, நல்ல குடும்பம், அப்படியே குடும்பம் வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படியே ஒன்னொன்னா சால்வ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு கண்டிஷன்ல தான் போய்கிட்டு இருக்கு லைஃப் தனுசு ராசி பெண்களை பொறுத்தவரை. இந்த மாதமும் அப்படிதான். அது வந்து பெருசா இருக்காது, கொஞ்சம் விரயங்கள் இருக்கும் இந்த மாதத்துல. நீங்களே கூட கொஞ்சம் விரயம் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கலாம். அது விரயங்கள் இருக்குது. அது வந்து மருத்துவ செலவாக ஆகாம கன்வெர்ட் ஆகாம கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுக்கணும். உங்க ஹெல்த், உங்க ஃபேமிலிஸ் மெம்பர்ஸுடைய ஹெல்த்ல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதத்துல வந்து ஏதோ ஒரு புத்துணர்ச்சி, ஏதோ ஒண்ணு முன்னால இல்லாத ஒரு மிஸ் ஆன ஒண்ணு இப்ப நமக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெம்போட இருப்பீங்க. அந்த தெம்பு வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஒரு சப்போர்ட் இருக்குது இந்த மாதத்துல. பிள்ளைகள்னால ஒரு பெரிய அளவுல தொந்தரவு இல்லை, கொஞ்சம் செலவுகள் வைக்கிறாங்க, விரயங்கள் வைக்கிறாங்க, இருந்தாலும் பெரிய அளவுல தொந்தரவுகள் என்பது இல்லை இந்த மாதத்துல. அப்ப பெண்களும் இந்த மாதத்துல வந்து கொஞ்சம் ஓரளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். இந்த மாதத்துல என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, இது மார்கழி மாதமாக இருப்பதனால நீங்க வந்து காலையில எழுந்திருச்சு குளிச்சு நீங்க வந்து அந்த இறை வழிபாடை காலையிலே செய்யுங்க. அதே போல காலையில எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதே போல காலையில வந்து அந்த 4 மணியில இருந்து ஒரு 6 மணிக்குள்ள வீட்டுல வந்து திருப்பாவை திருவெம்பாவை வந்து நீங்க வந்து பாராயணம் செய்யணும். இப்பெல்லாம் செல்போன் இருக்கு, நீங்க செல்போன்லயே அதை வந்து பிளே பண்ணி விடலாம். திருப்பாவை திருவெம்பாவை இரண்டுமே. அது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதம் முழுக்க ஒரு நல்ல ஒரு அன்னைக்கு முழுக்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு நீங்க வந்து ஒரு வெற்றி ஒரு மாதமாக இருப்பதற்கு அந்த வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். இது மார்கழி மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய தை மாதத்துல உங்களுக்கு அனைத்துமே ஒரு சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்துல உங்கள் மாதம் தனுசு ராசினாலே தனுர் மாதம், இந்த மாதத்துல மார்கழி மாதம் என்பது. அப்ப உங்களுக்கான ஒரு மாதத்தை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதனால தொழில்ல பெரிய அளவுல ஒரு தலைமை பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வருது. புதுசா ஒரு ரிஸ்க் எடுக்க போறீங்க தொழில் ரீதியாக, இந்த மாதம் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கான ஒரு மாதம் தான். இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.